வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே புனிதவனத்து அந்தோணியார் பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மணப்பாறை அருகே உள்ள சிதம்பரத்தான்பட்டியில் கடந்த புதன்கிழமை புனிதவனத்து அந்தோணியார் திருவுருவம் கொடியேற்றப்பட்டது. அன்னதானம் நிகழ்வும் நடைபெற்றது. மணப்பாறை மாவட்ட அதிபர் பங்குத்தந்தை தாமஸ் ஞானதுரை, உதவி பங்கு தந்தையர்கள் சார்லஸ், ஜோசப் விஜய் ஆகியோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இரவு புனிதவனத்து அந்தோணியார் ஜெபமாலை மற்றும் அந்தோணியார் தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியாக வானவேடிக்கை தாரை தப்பட்டை முழங்க சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியில் ஸ்டீபன் ஆண்டன், அன்புராஜா, அந்தோணிதாஸ் மற்றும் புனித செபஸ்தியார் அருட்பணியாளர்கள், அன்பிய உறுப்பினர்கள், பாடல் குழுவினர், ஊர் நிர்வாகிகள், பொதுமக்கள், புனித அந்தோணியார் இளைஞர் நற்பணி மன்றம், real star cricket club, run boys அதிரடிப்படை கபடி குழு உட்பட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.